ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel Bhargavi it's me. மீண்டும் உங்கள் முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்குடன் வந்திருக்கேன். அதாவது இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படம் கல்கி இல்லையா? ஸோ கல்கி படம் பார்க்குற நிறைய பேர் வந்து அதில் 90% கதையில் மகாபாரதம் உடைய கதையை இன்வால்வ் பண்ணதாகவும், அதாவது படம் பார்க்கும்போது மகாபாரதம் கதையை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க இல்லையா? ஸோ பரசுராமன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வச்சியோ இல்லை அஸ்வத்தம்மா அப்படின்ற ஒரு கேரக்டர் வச்சியோ இந்த ஒரு படம் வந்து மகாபாரதமுடைய ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்கிறது தவறு. அதாவது கல்கி படத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது. அதில் இருக்கிற அஸ்வத்தம்மா வந்து கிருஷ்ண பகவானுடைய அந்த கதை முடியும் போது அந்த கதை முடிஞ்சிச்சு. இந்த அஸ்வத்தம்மா வந்து இவர் வந்து வேற. அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அண்ட் then உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது தப்பாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடன் ரீச் ஆகும். அண்ட் then இப்போது ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அண்ட் then கல்கி நிச்சயமாக எல்லா கடவுளும் வந்து ஒரு நரகாசுரனுக்கோ இல்லை ஒரு ராட்சசனுக்கோ ஒரு வரம் கொடுக்கும்போது வதத்துக்கான அந்த முடிவும் வந்து சொல்லி தான் அந்த வரம் கொடுக்குறாங்க. எந்த வரம் கேட்டாலுமே கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் கண்டிப்பாக முடிவையும் சேர்த்து தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதுல எந்த மாற்றம் கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சு நிச்சயமாக வரம் கொடுக்குற அந்த கடவுள் தான் நிச்சயமாக வதமும் செய்கிறது உண்டு இல்லையா? ஸோ அதே மாதிரியான விஷயம்தான் இந்த கல்கி படத்துக்கான ஒரு பேஸு அப்படின்றதும் நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு 4 யுகங்கள் இருக்குது. அதாவது சத்தியயுகம் 1, தத்ர யுகம் 1, துவாபர யுகம் 1, அதாவது அதுக்கு அப்பாறு கலியுகம். இப்போ நம்ம இருக்கிறது கலியுகம் இல்லையா? ஸோ கலியுகத்துக்கான தலைவன் யார் அப்படின்னா கலி. அந்த கலி யாரு அப்படின்னா ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னா கலி அப்படின்னு சொன்ன, கலிகாலத்தில் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கலிகாலத்தில் போனால் அது உருப்படாது அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கும் என்னைக்கும் நம்ம முன்னோர்கள் ஆகட்டும் இப்போ நம்மளாகட்டும் அது பயன்படுத்துறது உண்டு. ஸோ இந்த கலிக்கான வேலை என்ன அப்படின்னா, கெட்டது எங்கே இருக்கோ அங்கே தான் அந்த கலிக்கு வேலை. இந்த கலி தான் கடவுள்கிட்ட ஒரு வரம் வேண்டுறாரு, எனக்கு இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போதான் கடவுள் இந்த உலகத்தை ஆளக்கூடிய நீ என்னதான் என்னோட பக்தனா இருந்தாலும் உனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, அதனால கெட்டது எங்க இருக்கோ அங்கே மட்டும்தான் நீ இருப்ப, நல்லது இருக்கிற பக்கம் நீ வரக்கூடாது அப்படின்ற ஒரு சத்தியத்து கூட தான் இந்த ஒரு கலிக்கு இந்த வரம் கொடுக்குறாரு. கூடவே அவருக்கு அழிவு யார் கூட இருக்கு அப்படின்றது சொல்லி தான் அவருக்கு அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த கலியுகத்தை நிச்சயமா கலிதான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? கலியோட ஆட்சியில தான் இப்போ நம்ம இருக்கோம், கலியுகத்துல தான் நம்ம இருக்கோம். அதாவது இதுக்கப்புறமா மறுபடியும் யார் இந்த உலகத்தை ஆழ்வா? நிச்சயமா கலிக்கு வந்து ஒரு முடிவு இருக்கு. அதுக்கப்புறமா யார் அந்த உலகத்தை ஆழ்வா அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த விஷ்ணு பகவானின் 10வது அவதாரமான இந்த கல்கி பகவான் லைக் ஒரு கன்னிஸ்திரீ, அதாவது ஒரு ஜீசஸ் எப்படி ஒரு மாதா அவங்களுடைய ஒரு கன்னிஸ்திரீ ஒரு அவங்களுடைய கருவில் எப்படி வளர்ந்தாரோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு கல்கி பகவானும் ஒரு கன்னிஸ்திரீ வயிற்றுக்குள்ளதான் வளர்ந்து பிறக்க போறாரு அப்படின்றது தான் இந்த கதையோடைய ஒரு வரலாறு. சரிங்களா? அந்த பெண் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண் தான் சுமதி என்ற ஒரு பெண். இப்போ நீங்கள் கல்கி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் அவங்க அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மாதிரி தான் காட்டியிருப்பாங்க, அவங்கள வச்சு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி. ஆனால் உண்மையை சொல்ல போனால் எந்த ஒரு கடவுளுமே ஒரு தாய் தந்தைக்கு பிறந்ததா சரித்திரமே இல்லை. ஒரு விநாயகர் ஆகட்டும், அவரை வந்து அந்த அம்மன் வந்து மஞ்சள்ல தான் செஞ்சு உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஐயப்பன் ஆகட்டும், விஷ்ணு பகவானுக்கும் எம்பெருமாளுக்கு தான் பிறந்திருப்பாரு. சரிங்களா? அது ஒரு கதை. அது தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, தெரியலன்னா இன்னொரு நான் சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி தான் ஒரு முருகப்பெருமாள் தவிர்த்து வேறு எந்த கடவுளுமே தாய் தந்தைக்கு பிறந்த குழந்தை கிடையாது அப்படின்னு நினைக்கும்போது இந்த ஒரு கல்கி பகவான் வந்து நிச்சயமா ஒரு கன்னி ஸ்திரீ லைக் பூமிக்கு வருவார், ஒரு மனிதராக பூமிக்கு வருவார் அப்படின்றது தான் இந்த கதையோடைய ஒரு ஹிஸ்ட்ரி. ஓகேவா? அந்த குழந்தையை சுமக்கக்கூடியவங்க தான் சுமதி அப்படின்ற ஒரு பெண். சரியா? இவங்க எந்த இடத்துல அந்த குழந்தைய பெற்று எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ். கடவுள் அப்படின்றாலே முக்கியமாக இந்த கல்கி பகவானை நம்பக்கூடிய மக்கள் இன்னைக்கு வேணும்னா நம்ம வந்து ஃப்யூச்சரில் வரப்போட கடவுள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த கடவுளை ஏற்கனவே கும்பிடுறவங்க இந்த ஜெயின் கோவிலில் இருக்கு இல்லையா, அவங்க கோவிலாகவே வச்சு கும்பிட்டுருக்காங்க. புத்திசம் இருக்கு இல்லையா, புத்த பகவானை கும்பிடுறவங்க கண்டிப்பாக இந்த கடவுளை இன்றைக்கும் கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பெரிய லெவலில் கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை.
இமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய ஷாம்பலா அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இந்த குழந்தை பிறக்கும் அப்படின்றது வரலாறுலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த குழந்தை பிறக்கும் போது, பிறந்த உடனே யார் அந்த குழந்தைய வந்து முதல்ல பூமிக்கு வர்றதுக்கு காரணமா இருப்பாங்க, அதாவது அவங்க தாய் காரணமா இருந்தாலும் அந்த கன்னிப்பெண் காரணமா இருந்தாலும் அவரை யார் வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா அந்த மகாபாரதம் சொல்லி, அதெல்லாம் கிடையாது. எல்லா ஒரு விஷயத்துக்கும் எல்லா ஒரு ஹிஸ்ட்ரிக்கும் நிச்சயமா இந்த விஷ்ணு, பிரம்மா, மகேஸ்வரன் இவங்க 3 பேருமே, அதாவது எப்படின்னா எம்பெருமானும் விஷ்ணு பகவானும் பிரம்மா, இவங்க 3 பேருடைய பங்கு இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பூமிக்குள் நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் நான் இப்போ மென்ஷன் பண்ணிக்கிறேன். நீங்கள் நினைக்கிற அந்த அஸ்வத்தமா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து என் பெருமாளுடைய, அதாவது ஈச பெருமாளுடைய இன்னொரு அவதாரம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? லைக் அதுக்கு அடையாளமாக தான் அமிதாப் பச்சன் அவர்கள் அஸ்வத்தமா அப்படின்ற ஒரு கேரக்டர் அவங்க பண்ணியிருப்பாங்க. அவங்க நெற்றியில பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் மாதிரியான ஒரு அடையாளமும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த அஸ்வத்தம்மா வந்து நிச்சயமாகவே எம்பெருமாளுடைய இன்னொரு அவதாரம் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? எம்பெருமாளுடைய உதவியால தான் அந்த சுமதி என்ற பெண் இந்த கல்கி பகவானை பெற்று எடுக்கிறாங்க அப்படின்றது தான் ஸ்டோரி. இதுல மகாபாரதத்தை சேர்க்காதீங்க. கல்கி பகவான் பிறந்த உடனே எம்பெருமாள், அதாவது அஸ்வத்தம்மா அப்படின்ற ஒரு அவதாரத்துல அந்த குழந்தைய வளர்க்குறாரு. ஆனால் அதையும் தாண்டி கலைகள் எல்லாம் கற்றுக்கிறார் இல்லையா? அதுக்கு காரணமா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா குருவுக்கெல்லாம் பெரிய குரு இருக்கிறதுல அவருக்கு வந்து தெரியாத கலையே இல்லை, அவர்தான் பரசுராமன். அவரும் ஒரு கடவுளுக்கான ஒரு அவதாரம் தான். அவருடைய கலையை பெற்றுதான் கல்கி பகவான் ஒரு திறமையை, அதாவது வந்து யாருமே எதிர்க்க கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு திறமையை வந்து பரசுராமர் அப்படின்ற ஒரு கேரக்டர் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் மகாபாரதம் கதையில் இருக்கிற கேரக்டர் கிடையாது. பரசுராமர் அப்படின்றது வந்து ஒரு குரு, அவங்க கிட்ட இருந்தா இந்த கல்கி அப்படின்ற ஒரு அவதாரம், லைக் கல்கி பகவான் வந்து அவர்கிட்ட தான் இந்த கலையெல்லாம் கற்றுக்கிறாரு அப்படின்றது ஒரு விஷயம். சரி, இந்த கலையெல்லாம் கற்றுக்கிறாரு இல்லையா, எந்த நரகாசுரனை எந்த ஒரு ராட்சசனை கொல்றதுக்காக, வதம் பண்றதுக்காக அப்படின்னா இந்த கலியுகத்தின் தலைவன் இருக்கார் இல்லையா, கலி. இந்த கலியை வந்து வதம் பண்ணதான் இந்த கல்கி அவதாரம் அப்படின்றது நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதாவது கல்கி அவதாரத்துல பிறந்து எம்பெருமாள் கிட்ட வளர்ந்து பரசுராமனின் கலைகள் பெற்று கலியை வந்து வதம் பண்ணுறது தான் இந்த கல்கி அவதாரம். இதில் மகாபாரதம் கதை எதுவும் சேர்க்கவில்லை, இதுதான் உண்மையான கதை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு, நான் தெரிஞ்சு படித்து தெரிஞ்சுக்கிறதுல தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் then இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கிற அஸ்வத்தம்மா யார், பரசுராமன் யார், கல்கி யார் அப்படின்றது. நிச்சயமாக மூவரும் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்காது அப்படின்றது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், லைக் பரமேஸ்வரன் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இந்த உலகத்தில் நடக்காது. அந்த ஒரு அடிப்படையில் தான் கல்கி அவதாரம் அப்படின்றது கண்டிப்பாக நம்மளுடைய விஷ்ணு பகவானுடைய அவதாரம் தான், 10வது அவதாரம் தான். அஸ்வத்தம்மா அப்படின்றது எம்பெருமாளுடைய அவதாரம் தான். அதாவது பரசுராமன் அப்படின்றது இவங்க அவருக்கும் மேலே இவ்வளோ பெரிய கலைகள் சொல்லி கொடுக்க எந்த ஒரு ஆளாலும் முடியாது. அந்த அளவுக்கு வந்து பரசுராமன் வந்து எல்லா விஷயத்துல வந்து அவர் தான் கிங் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கதைக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, கல்கி அவதாரம் பெற்று எம்பெருமாள் கிட்ட வளர்ந்து பரசுராமன் கிட்ட கலையை பெற்று கலியை வந்து வதம் பண்ணுறது தான் இந்த கதையோடைய அடிப்படை விஷயம். இது புரிஞ்சிக்காம சில பேர் வந்து மகாபாரதம் கதை இது அப்படின்னு சொல்கிறாங்க, கிடையாது. ஓகேங்களா? And then thank you so much மக்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்கள் முன்னாடி வரேன். அண்ட் then மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடை பெறுகிறேன். And then thank you so much. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.